Hi everyone, welcome to option Tamil trader. நம்ம சேனலில் வழங்கக்கூடிய அனைத்து கணக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், சரிங்களா? நம்ம இங்கே எந்த ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனும் வழங்குவதில்லை. ஓகே, ஸோ நம்ம நேற்று என்ன லெவல்ஸ் எடுத்திருந்தோம், சரியா? நம்ம இண்டெக்ஸில் என்ன லெவல்ஸ் எடுத்திருந்தோம், அதே மாதிரி ஆப்ஷன் ப்ரீமியத்தில் என்ன லெவல்ஸ் எடுத்திருந்தோம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ கரண்ட் வீக் எக்ஸ்பைர்லையும் நம்ம வந்து லெவல்ஸ் கொடுத்துருந்தோம் நம்மளோட டெலிகிராம் குரூப்பில், சரிங்களா? ஸோ அது என்ன அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக வந்து பார்த்துடலாம், சரிங்களா? நம்ம நேற்று என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, ரேஞ்ச், மார்க்கெட்டோட ரேஞ்ச் வந்து சொல்லியிருந்தோம். 25,500லேருந்து 25,800 அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம், சரிங்களா? அதை நம்ம 300 பாயிண்ட் ரேஞ்ச் அப்படின்றது வந்து என்ன செஞ்சிருந்தோம் சொல்லியிருந்தோம். அதுக்குள்ளே வந்து மார்க்கெட் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதே மாதிரி தான் நடந்திருக்கு, சரிங்களா? அதான் நம்மளுக்கு 25,500லேருந்து 25,800க்குள்ளே தான் வந்து என்ன செஞ்சிருக்காங்க மார்க்கெட் அப்படின்றது வந்து இருந்திருக்காங்க. 25,800 கூட நம்மளுக்கு என்ன செய்யல போகல, அதுக்கு மேலேயும் போகாது. ஸோ போகாதுன்னா அப்படி கிடையாது, நம்மளுக்கு வந்து வாய்ப்புன்றது குறைவு, சரிங்களா? வாய்ப்புன்றது குறைவு. ஓகே, ஸோ அதனால தான் நம்ம வந்து நேற்று இந்த ரேஞ்சை வந்து சொல்லியிருந்தோம். ஓகே, ஸோ அது எப்படி அப்படின்றதையும் நம்ம வந்து என்ன செய்யலாங்க, இந்த வீடியோவில் தெளிவாக வந்து பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டு நம்ம நேற்று என்ன லெவல்ஸ் எடுத்திருந்தோம் அப்படின்றத பார்த்துருவோம். ஸோ நம்ம வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலில் நம்ம என்ன எடுத்திருந்தோம் அப்படின்னா 25,718 அப்படின்ற லெவலும், R1 வந்து பார்த்தீங்கன்னா 25,886 அப்படின்ற லெவலும், R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,936 அப்படின்ற லெவலும் எடுத்திருந்தோம். S1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,532 அப்படின்ற லெவலும், S2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,470 அப்படின்ற லெவலும் வந்து எடுத்திருந்தோம், சரிங்களா? ஸோ இதில் நம்மளுக்கு மார்க்கெட் இன்னைக்கு ஓப்பன் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் க்ளோஸ் கீழே தான் வந்து என்ன செஞ்சாங்க, ஓப்பன் ஆனாங்க. கிட்டத்தட்ட நம்மளுக்கு 25,650 அந்த ரேஞ்ச் பக்கத்தில் என்ன செஞ்சாங்க, மார்க்கெட் அப்படின்றது ஓப்பன் ஆகிட்டு நம்மளுக்கு கீழே வந்தாங்க. பட் ஆனால் என்ன செய்யலைங்க, கீழே நிலைபெறல. ரெண்டாவது நமக்கு அங்கே என்ன செஞ்சிட்டாங்க, ரிவர்சல் அப்படின்றது வந்து கொடுத்துட்டாங்க. ரிவர்சல் கொடுத்து எங்கே வர வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவல் வர வந்திருக்காங்க, சரிங்களா? சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவல் வர வந்துட்டு நம்மளுக்கு ஒரு சின்ன புல் பேக் மாதிரி கீழே கொடுத்துட்டு ரெண்டாவது நம்மளுக்கு மேலே வந்துட்டாங்க. பட் நம்மளுக்கு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு சைடு வேஸ் மூமெண்டமாக வந்து என்ன செஞ்சாங்க, மார்க்கெட் அப்படின்றது வந்து போயிட்டாங்க. நம்மளுக்கு எப்போ ஒரு 11:30 மணிலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து என்ன செஞ்சாங்க, ஒரு சைடு வேஸ் மூமெண்டம் தான். அதாவது நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு வந்து அடைஞ்ச உடனே நம்மளுக்கு என்ன பண்ணிட்டாங்க, ஒரு சைடு வேஸ் மூமெண்டம் போகிறதுக்கான ஒரு இதை வந்து உருவாக்கிட்டாங்க, சரிங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரு சைடு வேஸில் போயிட்டு இன்னைக்கு எக்ஸ்பைரி வேறு, சரிங்களா? அதனால இன்னைக்கு ஒரு மூமெண்டம் வந்து சில கொடுக்கல. அதாவது நம்மளுக்கு செகண்ட் ஹாஃப்ல வந்து மூமெண்டம் அப்படின்றது வந்து கிடைக்கல. ஃபுல்லாக ஒரு சைடு வேஸில் போயிட்டு இன்னைக்கு மார்க்கெட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, சரிங்களா? அதாவது நம்மளுக்கு காலையில் நடந்த மூமெண்டம் தான். காலையில் வந்து நல்ல ஒரு மூமெண்டம் அப்படின்றது வந்து கிடைச்சது. ப்ரீமியத்துலேயும் நல்லா வந்து மூமெண்டம், இந்த மூமெண்டம் வந்து இல்லைங்களா, ப்ரீமியத்துலேயும் சூப்பராக வந்து அந்த மூமெண்டம் வந்து கிடைச்சிருந்தது. ஓகே, ஸோ நம்ம இப்போ என்ன பார்ப்போம் அப்படின்னா நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேலே நிலைப்பட்டு இருந்தாங்கன்னா நம்மளுக்கு மார்க்கெட் என்ன செஞ்சிருக்குங்க, என்ன அப்ட்ரெண்டாக போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருந்திருக்கும். பட் ஆனால் என்ன செஞ்சிட்டாங்க, ஃபுல்லாக இங்கே சைடு வேஸில் போனதுனால நம்மளுக்கு மூமெண்டம் அப்படின்றது வந்து இல்லாமல் போயிடுச்சு நம்மளுக்கு செகண்ட் ஹாஃப்ல, ஓகேங்களா? ஸோ நம்ம இப்போ ப்ரீமியத்தை வந்து பார்த்துக்கலாம். ப்ரீமியம் நம்ம என்ன எடுத்துருந்தோம் அப்படின்னா இது வந்து நெக்ஸ்ட் வீக் எக்ஸ்பைரி.
ஸோ இதில் நம்ம வந்து மிட் லெவலாக வந்து பார்த்தீங்கன்னா 177 அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். அதே மாதிரி R1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 232 அப்படின்ற லெவலும், R2 வந்து பார்த்தீங்கன்னா 290, R3 வந்து பார்த்தீங்கன்னா 348 அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். ஸோ அது மாதிரி S1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 132, S2 வந்து பார்த்தீங்கன்னா 99, S3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 66 அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். ஸோ இதில் காலையில் நம்ம மார்க் பண்ணி கொடுத்த லெவல் என்ன அப்படின்னா 204, 154 அப்படின்ற ரெண்டு லெவல் என்ன செஞ்சிருந்தோம், காலையில் நம்ம மார்க் பண்ணி கொடுத்துருந்தோம். அதான் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா. ஸோ இதில் நம்ம பார்க்கக்கூடியது நம்ம ஸ்ட்ரைக் என்ன எடுத்திருந்தோம் அப்படின்னா 25,600 கால் இன்புட் வந்து எடுத்திருந்தோம். சரியா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன பண்ணுறாங்க, செகண்ட் கேண்டில் நம்மளுக்கு மீட்டிங் அப்படின்றது வந்து நடக்குது. சரிங்களா? செகண்ட் கேண்டில் நம்மளுக்கு மீட்டிங் அப்படின்றது நடக்குது. நம்மளுக்கு ரெண்டு பேரும் மீட் ஆகிட்டு தான் இருக்கிறாங்க. எப்போ வரைக்கும் அப்படின்னா கரெக்டாக, சாரி நான் 3 மினிட் வச்சிருக்கேன், 5 மினிட் மாற்றிக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ ஓகே. ஸோ நம்மளுக்கு என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேருமே மீட் பண்ணுறாங்க. எப்போ வரைக்கும் கரெக்டாக 9:35 வரை. அதுக்கு அடுத்து தான் நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா புட் ஆப்ஷன் அப்படின்றவங்க நம்மளுக்கு இதுக்கு கீழே 154 அப்படின்ற லெவலுக்கு கீழே வந்துட்டாங்க. கால் ஆப்ஷன் அப்படின்றது நம்மளுக்கு மிட் லெவலில் தான் இருக்கிறாங்க. மிட் லெவல் அடுத்த கேண்டில் என்ன செய்றாங்க, மிட் லெவலில் நம்மளுக்கு பிரேக் பண்ணி ஒரு மூமெண்டம் அப்படின்றது வந்து என்ன செய்யுது, இங்கே வந்து கிடைக்குது. சரிங்களா? மூமெண்டம் அப்படின்றது இங்கே வந்து கிடைக்குது. கரெக்டாக நம்மளுக்கு புட் ஆப்ஷன் இங்கே கீழே வந்துட்டாங்க. அடுத்த லெவலுக்கும் வந்துட்டாங்க. எதுக்கு வந்துட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா S1க்கும் வந்துட்டாங்க. என்ன செஞ்சிட்டாங்க, நம்மளுக்கு அவங்க வந்து ரீச் ஆயிட்டாங்க. யாரு, புட் ஆப்ஷன். இது நம்மளுக்கு பிரேக் பண்ணுவோமே நம்மளுக்கு டேரெக்டாக வந்து என்ன செஞ்சிட்டாங்க, S1க்கு வந்துட்டாங்க. S1 நம்மளுக்கு பிரேக் பண்ணி என்ன செய்றாங்க, கீழே வராங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா தெரியும், இவங்க வந்து S1க்கு கீழே இருக்கிறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த 204 அப்படின்ற லெவலுக்கு மேலே இருக்கிறாங்க. சரிங்களா? சேம் டைம் தான் நடந்திருக்கும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த மூமெண்டம் நம்மளுக்கு இங்கே என்ன செஞ்சிருக்கிறாங்க, 204க்கு இவங்க கால் ஆப்ஷன் மேலே வந்துட்டாங்க. புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சேம் டைம் நம்மளுக்கு S1க்கு கீழே வந்திருக்காங்க. சரியா? ஸோ அதனால நம்மளுக்கு என்ன இருக்குங்க, அங்கேருந்து ரெண்டாவது கீழே விழுறாங்க மார்க்கெட். சரிங்களா? கீழே விழுந்து ரெண்டாவது நம்மளுக்கு S1 வராங்க. S1லேருந்து ரெண்டாவது நம்மளுக்கு எங்கே வராங்கன்னு பார்த்தீங்கன்னா S2 வரைக்குமே வந்துட்டாங்க. ஓகே, என்ன செஞ்சுட்டாங்க அவங்க, S2 வரைக்குமே வந்துட்டாங்க. நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, கால் ஆப்ஷன்ல மூமெண்டம் எங்கே வரைக்கும் போயிருக்கு அப்படின்னா நம்மளுக்கு கரெக்டாக இந்த R1 வரைக்கும் போயிருக்கு. R1க்கு மேலே போனாங்க. பட் ஆனால் நம்மளுக்கு இங்கே வந்து இன்னொரு ஸ்ட்ரைக் வந்து மீட்டிங்ல இருந்தது. சரிங்களா? அவங்கள வந்து டாமினேட் வந்து என்ன செய்யல, இவங்களால பண்ண முடியல. ஓகேங்களா? டாமினேட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு இன்னும் இந்த கால் ஆப்ஷன் அந்த நேரத்துலேயே வந்து மேலே போயிருக்கும். பட் ஆனால் மீட் பண்ணி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ரெண்டாவது என்ன பண்ணிட்டாங்க, கீழே அப்படின்றது வந்து விழுந்துட்டாங்க. சரிங்களா? கீழே விழுந்துட்டு ரெண்டாவது இங்கே இருந்து நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா புல் பேக் ஆகி ரெண்டாவது மெதுவாக போயிட்டு அதே ஸ்ட்ரைக்கில் வந்து மீட் பண்ணி மீட் பண்ணி என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு சைடு வேஸ்ல வந்து கொண்டு போயிட்டாங்க. மார்க்கெட்டை வந்து ஒரு சைடு வேஸ்ல வந்து என்ன செஞ்சுட்டாங்க, கொண்டு போயிட்டாங்க. அது என்ன ஸ்ட்ரைக் அப்படின்றதையும் நான் காட்டுறேன். நம்மளோட டெலிகிராம் குரூப்லேயும் நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம்.
25,900 put option. சரிங்களா? 25,900 புட் ஆப்ஷன் தான் நம்ம என்ன செஞ்சிருந்தோம், இதோட கம்பேர் பண்ணியிருந்தோம். சரிங்களா? இதோட கம்பேர் பண்ணி நம்ம பார்த்துருந்தோம். ஓகே, நம்மளுக்கு இங்கேருந்து என்ன பண்ணாங்க, இங்கே போய் ரீச் பண்ணிட்டாங்க, மீட்டிங் ஆகுது இங்கே. பட் ஆனால் என்ன செய்யலைங்க, டாமினேட் பண்ண முடியல. ஓகேங்களா? இங்கேருந்து நம்மளுக்கு ரிவர்சல் கொடுக்குறாங்க. ரெண்டாவது அகைன் நம்மளுக்கு மீட் பண்ணுறாங்க. சரிங்களா? இங்கே இவங்க வந்து இதுக்கு கீழே போகல. எதுக்கு கீழே அப்படின்னா இந்த 204 அப்படின்ற லெவலுக்கு கீழே வந்து என்ன செய்யலைங்க, கால் ஆப்ஷன் அப்படின்றது போகல. நம்மளுக்கு அங்கேருந்து ரெண்டாவது ரிவர்சல் ஆகி மீட்டிங் அப்படின்றது நடக்குது. பட் ஆனால் என்ன செய்யறாங்க, இங்கே அப்படியே மீட்டிங் பண்ணி மீட்டிங் பண்ணி ஒரு சைடு வேஸ்ல வந்து போயிட்டாங்க. இவங்க டாமினேட் பண்றாங்க, ரெண்டாவது இவங்க டாமினேட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு டாமினேட் பண்ணி டாமினேட் பண்ணி என்ன ஆச்சுங்க, ஒரு சைடு வேஸ் மார்க்கெட்ல கொண்டு போயிட்டு மார்க்கெட்டை வந்து என்ன செஞ்சுட்டாங்க, முடிச்சிட்டாங்க. அதாவது கரெக்டாக நம்மளுக்கு ஒரு 11:30 மணிக்கு மேலே ஃபுல் அண்ட் ஃபுல் சைடுவேஸ் மார்க்கெட்டை தான் இருந்தது. பிரீமியத்தில் மூமெண்டம் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருந்தது. சரிங்களா? அதாவது நம்மளுக்கு ஃபர்ஸ்டே வந்து மூமெண்டம் அப்படின்றது வந்து கொடுத்துட்டாங்க. ஃபர்ஸ்டே வந்து என்ன செஞ்சிட்டாங்க, மூமெண்டம் அப்படின்றது நல்ல மூமெண்டம் தான் இது. சரிங்களா? சூப்பரான ஒரு மூமெண்டம் அப்படின்றது வந்து கொடுத்துருந்தாங்க ஃபர்ஸ்ட். செகண்ட் ஹாஃப்ல ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சைடு வேஸ்ல போயிட்டு இன்னைக்கு டிகே பண்ணி என்ன பண்ணிட்டாங்க, மார்க்கெட்டை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஓகே, ஸோ இது நெக்ஸ்ட் வீக்கு. நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் வீக். ஸோ கரண்ட் வீக்ல என்ன எடுத்திருந்தோம் அப்படின்றது தான் மெயின். ஸோ கரண்ட் வீக்ல பார்த்தீங்கன்னா நம்ம 25,550 கால், 25,650 புட், இந்த ரெண்டையுமே வந்து நம்ம கம்பேர் பண்ணி எடுத்திருந்தோம். சரிங்களா? நம்ம வந்து ஏன் ரெண்டுமே வேற வேற ஸ்ட்ரைக் எடுத்திருக்கோம் அப்படின்னா அது ஒன்றும் இல்லைங்க, ஜஸ்ட் நம்மளுக்கு இந்த வேல்யூல இருக்கணும், அவ்வளோதான். நம்ம இந்த வேல்யூல வந்து நம்ம பார்க்குறோம். இந்த வேல்யூல இருக்கும்போது நம்மளுக்கு யார் மீட் ஆகுறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 25,650 25,550 தான் நம்மளுக்கு கரண்ட் வீக்ல என்ன பண்ணாங்க, மீட் ஆயிருந்தாங்க. ஸோ அதனால நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த ஸ்ட்ரைக்கை வந்து எடுத்துருந்தோம். ஓகேங்களா? மத்தபடி வேற எந்த இதுவுமே இல்லை. இதுல வந்து எந்த லாஜிக்கும் கிடையாது. நம்மளுக்கு இந்த வேல்யூ பக்கத்துல இருக்கிறதுனால தான் என்ன செஞ்சிருந்தோம், இந்த ஸ்ட்ரைக்கை வந்து எடுத்திருக்கோம். ஓகேவா? ஸோ நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்டிருந்தீங்க, என்னோட வாட்ஸ்அப்லையும் சரி டெலிகிராம்லையும் சரி, என்ன ப்ரோ நீங்க வந்து டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரைக் எடுத்திருக்கீங்களே இந்த வாட்டி அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான ரீசன் இதுதான், நம்மளுக்கு இந்த வேல்யூ அந்த வேல்யூல இருக்கிறதுனால நம்ம எடுத்திருக்கோம். சரிங்களா? ஏன்னா நீங்க வந்து இந்த டயத்துல பார்த்தீங்கன்னா வேற எதுவுமே வந்து மீட்டிங் வந்து நடக்கலை. ஓகேங்களா? நம்மளுக்கு வந்து டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரைக் தான் மீட்டிங் நடந்தது. ஸோ அதனால நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அந்த வேல்யூல இருக்கிறதுனால அதை எடுத்திருக்கோம். அப்படின்னா நம்மளுக்கு ஐடென்டிஃபை பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? இப்போ பாருங்க, நம்மளுக்கு இந்த கேண்டிலும் இந்த கேண்டிலும் வந்து கரெக்டாக பிரேக் ஆயிருக்கிறாங்க. சரிங்களா? இந்த கேண்டில் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, 106 ரூபாய் நம்மளுக்கு பிரேக் பண்ணி மேலே வந்திருக்காங்க. அதே மாதிரி இந்த கேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த 56 அப்படின்ற லெவல் வந்து பிரேக் பண்ணி கீழே வந்திருக்காங்க. சரிங்களா? ஸோ அந்த டைமிங் நம்மளுக்கு வந்து கரெக்டாக கிடைக்கும் இந்த வேல்யூல இருக்கும்போது நம்ம எடுத்தோம் அப்படின்னா. சரிங்களா? ஸோ அதனால தான் இந்த ஸ்ட்ரைக் வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஸோ ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம், என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா இந்த லெவல்ஸ்ல வந்து மல்டிபிள் ஸ்ட்ரைக், அதாவது எல்லா ஸ்ட்ரைக்குமே வந்து என்ன செய்யும், ஒர்க் ஆகும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸோ அதனால பிரச்சனை இல்லை, நம்ம வந்து டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரைக் எடுத்தாலும் வந்து என்னங்க பிரச்சனை வந்து கிடையாது, நீங்க வந்து எடுத்து யூஸ் பண்ணலாம். ஓகேவா?
ஸோ நம்மளுக்கு அதே மாதிரி தான் நடந்திருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்னா இவங்க 106 அப்படின்றத பிரேக் பண்ணியிருக்காங்க 9:40க்கு. ஸோ அதே மாதிரி இவங்க வந்து நம்மளுக்கு கீழே பிரேக் பண்ணிட்டாங்க. எதாவது நம்மளுக்கு இந்த 56 அப்படின்ற லெவல் வந்து பிரேக் பண்ணி கீழே வராங்க, இவங்க மேலே போகிறாங்க. ஸோ அதே மாதிரி தான் இங்கே என்ன நடந்திருக்கு. ஸோ கால் ஆப்ஷன் அப்படின்றது நம்மளுக்கு மூமெண்டம் அப்படின்றது கொடுத்துருக்கு. 140 140 பிரேக் பண்ணி அகைன் நம்மளுக்கு 176, சரிங்களா, 176 வரைக்கும் போயிருக்கிறாங்க. ஸோ அங்கேருந்து நம்மளுக்கு ரிவர்ஸ் ஆகி எங்கே வர வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 106, 106க்கு கீழே வந்து என்ன செய்யல, இவங்க வரவில்லை. ஓகேங்களா. அதே மாதிரி புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு S3 வர போயிருக்கிறாங்க. S3லேருந்து ரிவர்சல் கொடுத்து எங்க வரைக்கும் வந்திருக்காங்கன்னா 56, 56க்கு மேலே வந்து என்ன செய்யல, அவங்க போக முடியல. அங்கேருந்து ரெண்டாவது ரிவர்சல். ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு கால் ஆப்ஷன் இங்கேருந்து ரிவர்சல் கொடுத்து எங்க வரைக்கும் போயிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு R3 வர என்ன செஞ்சிருக்காங்க, போயிருக்கிறாங்க. R3க்கு மேலே வந்து போக முடியல. சரிங்களா. R3 வர தான் என்ன செஞ்சிருக்காங்க, கால் ஆப்ஷன் அப்படின்றது வந்து போயிருக்காங்க. R3க்கு மேலே வந்து போக முடியல. ரொம்ப நேரமாக என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா R2 and R3 இதுக்குள்ளேயே தான் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, சைடு வேஸ் மாதிரி மூவ்மெண்ட்டும் கொடுத்துட்டு அங்கேருந்து பிரேக் கொடுத்து நம்மளுக்கு கீழே வந்து ரெண்டாவதும் மேலே போய் R2ல வந்து என்ன செஞ்சிருக்காங்க, மார்க்கெட் அப்படின்றது வந்து இன்னைக்கு முடிஞ்சிருக்காங்க. சரியா. இன்னைக்கு எக்ஸ்பைரி வேற. கால் ஆப்ஷன், அதாவது புட் ஆப்ஷன் வந்து 0 ஆயிட்டாங்க. கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடிஎம் வந்து ஆயிட்டாங்க. ஐடிஎம் ஸ்ட்ரைக்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட 200 பாயிண்ட் ஐடிஎம் ஸ்ட்ரைக் வந்து ஆயிருக்கிறாங்க, 550 கால். ஓகே, ஸோ இதுதான் நம்ம வந்து நேற்று எடுத்த லெவல்ஸ். ஓகே, ஸோ நம்ம நாளைக்கு உண்டான மார்க்கெட்டுக்கு என்ன லெவல்ஸ் இருக்க போது, என்ன ரேஞ்ச் இருக்க போகுது அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்துடலாம். ஸோ இதில் பார்க்கும்பொழுது நம்மளுக்கு ஏடிஎம் ஸ்ட்ரைக்காக எது இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 25,750 அப்படின்றது வந்து ஏடிஎம் ஸ்ட்ரைக்காக இருக்கிறாங்க. கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 150, புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 157 இருக்கிறாங்க. சரியா. ஸோ அப்போ 25,750 நம்மளுக்கு க்ளோசிங்கில் ஏடிஎம் ஸ்ட்ரைக்காக இருக்கிறாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம இண்டெக்ஸில் லெவல்ஸ் எடுக்கும்பொழுது சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலாக நம்மளுக்கு என்ன வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 25,743 அப்படின்ற லெவல் வந்து வந்திருக்காங்க. R1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,900 அப்படின்ற லெவலும், R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,953 அப்படின்ற லெவலும் வந்து கிடைச்சிருக்கு. S1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,592 அப்படின்ற லெவலும், S2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,534 அப்படின்ற லெவலும் வந்து கிடைச்சிருக்கு. சரிங்களா. ஸோ இது எப்பவுமே நம்ம சொல்றதா என்ன சொல்லுவோம் அப்படின்னா R1க்கு மேலேயோ S1க்கு கீழேயோ நம்மளுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனால் நம்மளுக்கு இந்த லெவல்ஸ் வந்து மாறக்கூடும். ஓகே, இப்போ ப்ரீமியத்தில் வந்து பார்த்துடலாம். ஸோ ப்ரீமியத்தில் பார்க்கும்பொழுது நம்மளுக்கு மிட் லெவலாக வந்து பார்த்தீங்கன்னா 153 அப்படின்ற லெவலும், R1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 209 அப்படின்ற லெவலும், R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 261, R3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 313 அப்படின்ற லெவல் வந்து கிடைச்சிருக்காங்க. S1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 109, S2 வந்து பார்த்தீங்கன்னா 82, S3 வந்து பார்த்தீங்கன்னா 54 அப்படின்ற லெவல் வந்து கிடைச்சிருக்காங்க. சரியா. நம்ம எப்பவுமே சொல்றதா என்ன சொல்லுவோம் அப்படின்னா இந்த லெவல்ஸ் வந்து நம்மளுக்கு மாற போகிறது கிடையாது. ஓகேங்களா. இந்த லெவல்ஸ் நம்மளுக்கு மாற போகிறது கிடையாது. நம்மளுக்கு மார்க்கெட் எங்க ஓப்பன் ஆனாலும் சரிதான். சரிங்களா. கேப் அப் ஓப்பன் ஆனாலும் சரி, கேப் டவுன் ஓப்பன் ஆனாலும் சரி, நம்ம நேர்பை இருக்கிற ஏடிஎம் ஸ்ட்ரைக்ல என்ன செய்ய போறோம், இந்த லெவல்ஸ் வந்து போட போறோம். ஓகேங்களா. நீங்க வந்து 25,750 நம்ம பார்க்கணும் அப்படின்றது கிடையாது. இந்த ஸ்ட்ரைக்ல தான் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. எந்த ஸ்ட்ரைக்ல வேணாலும் நம்ம என்ன செய்யலாங்க, இந்த லெவல்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஓகேவா. ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து வால்யூம் பேஸ் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஸோ இதை பொறுத்த வரைக்கும் ரேஞ்ச் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா 25,900 இருக்கு. இங்கே பார்க்கும்பொழுது 25,600 அப்படின்றது வந்து இருக்கு. ஓகேங்களா? நம்மளுக்கு நாளைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 25,600லேருந்து 25,900 அப்படின்ற ரேஞ்ச் வந்து கொடுத்துருக்குறாங்க. சரியா? 25,600லேருந்து 25,900 அப்படின்ற ரேஞ்ச் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரியா? கண்டிப்பாக இதுக்குள்ளதான் இருக்கணும் அப்படின்றது வந்து கிடையாது. இதுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து என்ன செய்யும் நம்மளுக்கு இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு இதுல தான் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, அதிகமான வால்யூம் வந்து பில்ட் ஆயிருக்கு. ஸோ அப்போ நம்மளுக்கு இந்த இதுதான் நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, ஸ்ட்ராங்கல் மாதிரி என்ன செஞ்சிருக்காங்க நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? 25,600 அதுக்கு கீழே வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு 25,500 அப்படின்றது வந்து இருக்கு. ஸோ அதுலேயும் நம்மளுக்கு வால்யூம் அப்படின்றது அதிகமாக தான் இருக்கு. சரிங்களா? 25,500லேயும் என்ன செய்யறாங்க, வால்யூம் அப்படின்றது இருக்குது. ஸோ ஆனால் இதை விட நம்மளுக்கு 25,600ல நம்மளுக்கு அதிகமாகவே இருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்மளுக்கு என்ன செய்யலாங்க, இதுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஸோ ஒன்ஸ் நம்மளுக்கு இதை பிரேக் பண்ணால் மட்டும்தான், அதாவது நமக்கு இந்த 25,600க்கு கீழே வந்தால் மட்டும்தான் 25,500 பக்கத்தில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. 25,600க்கு கீழே வரலை அப்படின்னா நம்மளுக்கு அங்கே இருந்து என்ன செய்யுங்க, ரிவர்சல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டு. ஓகேவா? ஸோ இதை நாளைக்கு பார்க்கலாம். ஓகே, ஸோ வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.